வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாள் வேதாத்திரி மகரிஷியின் கவலை ஒழித்தல் அப்படின்றதுல 4 அங்கங்களா பிரிச்சோம். மனிதர் எல்லாருக்குமே கவலை வந்தால் இந்த 4ல தான் வரும். அப்ப இந்த 4ல என்னோட கவலை எது? அனுபவித்தே தீர்க்க வேண்டியவா, இல்ல தள்ளி போடணுமா, இல்ல அலட்சியப்படுத்தணுமா, இல்ல உடனடியாக தீர்க்க வேண்டுமா? இந்த 4 கேட்டகிரியில நம்மளோட கவலை கண்டிப்பாக அடங்கிவிடும். அப்படி இருக்க சொல்ல மனிதன் என்பவன் கவலை இல்லாமல் வாழ்வதற்கு தான் இந்த வாழ்க்கை, இன்பமாக வாழ்வதற்கு தான் இந்த வாழ்க்கை. அப்ப நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தா ஏதாவது சரி செய்ய முடியுமானா எதையுமே சரி செய்ய முடியாது. அப்படி நீங்க கவலைப்பட்டா சரி செய்ய முடியும்னு சொன்னா நானும் உங்களுடன் இணைந்து கவலையை மேற்கொள்கிறேன். அது மாதிரி இந்த கேட்டகரியில தான் இது எல்லாமே வரும். உங்க வாழ்க்கையை இன்பமயமாக வாழ்வதற்கு இந்த பயிற்சிகளை நீங்க கடைபிடிச்சாதே போதும் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.